ம்.
மக்களே, கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் லைவுக்கு வாங்க. எங்க பிள்ளை வேற பாட்டு பாடுது. ஆ இங்க அங்க ஆன்னு கத்து, இங்க இங்கன்னு கத்து, இங்க.
சாரி, தெரியாது. வைக்க ஆரம்பிக்கிறேன். இது ரெண்டையும் பத்த வைக்கணும். அம்மா நவுந்துக்கோ.
இது குட்டி. ஹாய் நண்பா, வாங்க. சாரி, தும்பல வருது. சரி, ஏன் என்ன முறைக்கிற? எங்க பொண்ணு என்ன பார்த்து ம் என்ன என்ன உனக்கு வேணும்?
அவகிட்ட பேசுறதா பேசுப்பா.
இங்க
இல்ல வேண்டாம், அங்கேயே இருக்கட்டும்.
நண்பா, கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள் நண்பா. அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. அதான் மண்டை ராணினா மண்டையை வாட்டு போவேன். பாருங்க எத்தனை வச்சிருக்கிறாங்கன்னு. அஞ்சு பேர் மாட்டேங்க.
அது
என் ஒய்ஃபு விளக்கு வச்சிருக்கிறாங்க, யாருன்னு தெரியல பார்த்து. வாங்க மக்களே வாங்க, கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
நாங்க
வா வா. ம்.
வாழ்த்துக்கள்.
பாட்டு பாடிட்டு இருக்குது.
பெரிய வாழ்த்துக்கள் சொல்றப்ப உனக்கு.
வாழ்த்துக்கள் சொல்றீங்க. ஆ, எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள் இல்லை, வாழ்த்துக்கள்.
ம்.
எங்க பாப்பா பாருங்க பாட்டு போடுதான். பாட்டு சாமி. ஆ இங்க இங்க இங்கன்னு கத்துது பாப்பா. தெரியல. பாரு சாமி, இந்த அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லு. நம்ம மக்கள் பார்க்குறாங்க. வாழ்த்துக்கள். I love you, I love you சொல்லு சொல்லு. I love you. ம் வாழ்த்துக்கள். ஆ அமில அமில. ஆ காத்திருச்சு போச்சு.
எங்க வெளியிலயுமா?
ம் வாங்க மக்களே, எல்லாரும் வீட்டில் தீபம் ஏத்துனீங்களா? யாராவது இன்னைக்கு தீபம் ஏத்துனீங்கன்னு கமெண்ட்ல சொல்லுங்க.
அது அப்படிதான் ஒரு கொஞ்ச நேரம் அப்படிதான் இருக்கும். பாத்துக்கிட்டு
காற்று இன்னைக்கு அதிகமாக தான் அடிக்குது.
ம். எல்லார் வீட்லயுமே விளக்கு அமைஞ்சிரும்.
ம் ஏ சாமி, பாட்டு பாடலையா நீ? பாட்டு பாடு.
ஒரு கொஞ்ச நேரம் ஒரு கொஞ்ச நேரம் எரிஞ்சுச்சுன்னா கூட போதும் எல்லாருக்கும்.
இங்க பாப்பா பாரு. ஐயா ஐயா ஐயா, ஏன் அழுகுற? ம் சரி சரி சரி.
கடவுளே.
நீ பாட்டு பாடலையா சாமி? ஆ என்ன? ம் சரி சரி. பாட்டு பாடுறியா? எங்க குழந்தை பாருங்க கத்திக்கிட்டே இருக்குது. ஆ ம் ஆ போ, எடுத்துட்டு போ. அம்மா நேர்த்தி கேட்குறேன், எடுத்துட்டு போ. எங்க மம்மி தண்ணி காய வைக்குது.
அஞ்சு பேர் இந்தியா அதெல்லாம்
இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் இருந்து கூட மாட்டாங்க.
ம் பத்தாது. கவி பாடுது. என்ன அழுகிறே, என்ன அழுது கொண்டிருக்கிறாய்? ஆ பாட்டு பாடு.
இன்னும் கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்து வச்சுட்டாக்கா.
ஹாய் ஹாய். கமெண்ட் கமெண்ட் படி சொல்லு. கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. ம் மக்கள் இப்போ நம்ம ரொம்ப அதிகமாயிட்டாங்க ஃபேன்ஸு. கமெண்ட் படிச்சு சொல்லு.
கமாண்ட் போடுறது.
கமெண்ட் படிச்சு சொல்றாங்க. பாப்பா வர கம்மியா போகுது. ஹாய்ண்ணா வாங்க. அடே என்னத்து கத்துற தம்பியா? ஒரு அண்ணன் கமாண்ட் அனுப்பிக்கிறாரு. கமாண்ட் சொல்லு சொல்லு.
இந்த
என்னத்துக்கு கத்திட்டு?
விளக்கேத்து விளக்கேத்து வெள்ளிக்கிழமைன்னு போட்டுருக்காங்க.
நன்றி நன்றி.
இதுவும் ஒரு பாடல். அப்புறம் போன
பா பா.
சகோ- சகோதரனா சகோதரியா யாரு நடத்த போறீங்க லைவ்?
அண்ணா நான் தான். நம்ம வீட்டை பார்த்தீங்களா? இதுதான் நம்ம வீடு, எங்கள் மாளிகை. வேற வீடு கட்டுற அளவுக்கு நம்மளுக்கு வசதி இல்லை.
தீபம் பாருங்க எவ்வளவு அழகா தெரியுது. இன்னும் கமெண்ட் அனுப்புறீங்க. ஹாய் மகளே.
அதுதான் இப்ப மூணு படிச்சேன். போன சகோதரனா சகோதரியா யாருங்க நடத்த போறீங்கன்னு கேட்டுருக்காங்க. அத்தா லைவ் முன்னையே படிச்சு.
அண்ணா நான் தானா லைவ் ஓட்டிட்டு இருக்கிறேன்னா. இப்படி படுத்துக்கிட்டு இருந்தா இப்படி ம்
அம்மா இந்தாண்ட வந்துரு.
எந்திரிச்சு வா. நம்ம ஏரியாலாம் பட்டிக்காடு ஏரியா. டவுன் இருந்தால் எல்லாம் அங்கங்கே விளக்கு எரியது நல்லா தெரியும். அதுதானே விளக்கு வைக்கலையா?
ரொம்ப காத்தடிக்குது. வைக்க வைக்க அமைஞ்சிட்டே இருக்குது.
எனக்கு காற்று நெத்திட்டு வர முடியும். மம்மி மம்மி குட்டி, நம்ம குட்டி பேபி என்ன பண்ணுது?
இங்க சரி
இங்க அங்கன்னு பாட்டு பாடுது. பாருங்க விளையாண்டுக்கிறா நெருப்புல.
அம்மா
அத எங்க பாப்பாவுக்கு கழட்டி கூட்டு கொண்டு போய் விளையாண்டுக்கிற?
அது விழுந்துருச்சு. அது இங்க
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 என்னோட ஒய்ஃப், என்னோட குழந்தை. என்ன இங்க வாங்க மக்களே, லைக் போட்டுட்டு பாருங்க மக்களே.
இங்க
கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். பாட்டு பாடு சாமி. இங்க அங்கன்னு பாட்டு பாடு.
தூக்குறதான் கைய பாரு.
தூக்குட்டா? பா தூக்குட்டா?
கைய பாரு.
கை கொடு. ஆ கை கொடு. கை கொடுக்காம விட்டு ஏமாத்துறா. கை கொடு சாமி, கை கொடு.
யோசிக்கிறேன். முன்ன நான் கூப்பிட்டதுக்கு நீ கூப்பிடல.
ம்
யோசிக்கிறேன் சாமி. கைய கைய வாயில எடு.
கை கொடு, கை கொடு. ம்
ஆமாம்பா, இது யானை வீட்டுல தூங்க வச்சு அசால்ட்டா இருந்தா யானை வட்டி ஒரு பக்கமா விளக்கி விட்டு டிவி பாத்துட்டு இருக்குது.
ம் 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 அவ்வளோ அருவு. ம் ம் கையெல்லாம் எடுத்துவிட்டு பாட்டு போடு. கையை எடுத்துவிட்டு. ஆ ஆ என்னது எங்க? ஆ இது இது பேர் தான் மக்களே கவி.
பாட்டு
கவி இந்த சேனலுக்கு சொந்தக்காரியா?
கவி பாரதி.
ம், பாட்டு பாடு சாமி. உங்க என்னது என்னது இங்க?
கோயிலுக்கு போயிட்டு வரும்போது பாட்டான பாட்டு
ம்
பாட்டும் பாடிக்கிட்டே வரேன். ஏன் சாமி உன்னை பத்தி சொல்றேன்னு பெருமையா இருக்கும்? பெருமையா இருக்குதா? கைய வாயில வைக்கக்கூடாது.
இங்கா கங்கா கோயிலுக்கு போனீ கோயிலுக்கு போனீங்களா? ஆ ஆ ஆ ஆ
கைய வாயில வச்சு பேசக்கூடாது.
ஆ
கைய மட்டும் வாயில வைக்க கூடாது. ஆஹ் நீ அப்படியா?
வாங்க மக்களே, கார்த்திகை தீபம்.
அவ யோசிக்கிறா அடுத்தது என்ன பண்ணலாம், எந்த வேலை காமிக்கணும்.
ம் டேய்.
ஹாய்
ஹாய்ன்னு சொல்லு. உன்னோட ஃபேன்ஸ் எல்லாம் பார்க்குறாங்க பாரு. ஹாய்ன்னு சொல்லு. டாடா.
பாய் பாய். பாய்.
சாமி.
ரொம்ப கறி பிடிச்சிக்கோ.
ஹாய் நண்பர்களே, எல்லாம் லைக் போட்டுட்டு பாருங்க. எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். எங்க பாப்பா அவங்க கிட்ட பேச்சு தான் பேச்சு சாமி.
அவ விட்டு உன் போன புடுங்கி போட்டுருவா.
என்ன இல்ல லோடிங் ஆகுது. நன்றி நன்றி நண்பா. எல்லாரும் தீபம் ஏத்திட்டீங்களா?
லைக் பண்ணிட்டாங்களா? பாய் சொல்லிட்டாங்க.
ஓகே, நன்றி. யார் யார் இன்னைக்கு தீபம் ஏத்துனீங்க? எல்லாம் கோயில் குளத்துக்கு போயிட்டு இருந்தீங்களா?
நீ பாய் சொல்லிடுமா. பாய் பாய் பாய்.
இங்க என்ன சாமி பண்ற? ஆ காலை கோழி கோழி பீயா போய் கால் கழுவிட்டு வா. கால் கழுவிட்டு
ஏய்
கால் கழுவிட்டு வா. முப்பது இருபத்தொன்பது பேர் பார்க்குறாங்க. இருபத்தி ஒன்பது பேர்.
சரி, இன்னொரு தடவை விளக்கு பத்தி சொல்லலாமா?
மறுபடியும் பத்தி ஆ ஆ
மறுபடியும் காத்தடிக்குது காத்தடிக்குது பத்தியா? சொன்ன உடனே காத்தடிக்குது. இவ்வளவு நேரம் காத்தடிக்கல.
ஆ ஆ எந்திரி.
எந்திரியம்மா
விளக்கு விளக்கு பல்ட்டி அடிச்சு விளக்கு கூடாத.
பாப்பா வரானா?
கொண்டா விளக்கு பத்த வை. விளக்கு பத்தனாலும் அமைஞ்சு போயிடும்.
மறுபடியும் மூணு நாளைக்கு பத்திக்கணும்.
நாளைக்கு நாளைக்கு. நன்றி நன்றி நண்பர்களே. லைக் போட்டு விட்டு லைவ் பாருங்க. எல்லாருக்கும் கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். ம் கீழே கீழே போட்டுறாத, கீழே போட்டுற போறா. ஏ சிரிக்குது வேற, சிரிக்குது. எங்க அக்கா தூக்குறான்னு.
என்ன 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 பாக்குற என்ன பாக்குற கவி என்ன பாக்குற?
அம்மா
வாங்க வாங்க எல்லாம் லைவுக்கு வாங்க. இனிய இரவு வணக்கம். யார் வீட்லயும் லைட் எரியற மாதிரி காணும், எரியற மாதிரி தெரியல. நல்லா அமைஞ்சு போச்சு. எங்க தூக்கி கீழே போட்டுறாத, க கடிக்காத, கை கடிக்காத. மக்களே வாய்ஸ் கேக்குதா? எல்லாம் மேலக்கூடாது. மக்களே எல்லாரும் சாப்பிட்டீங்களா? கோயிலுக்கெல்லாம் குளத்துக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? அதான் எங்கள் அம்மா சோ சோறு வடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. விளக்கு புறத்தில் ஐம்பத்தி ரெண்டு பேர் லைவ் பண்ணிருக்காங்க. வாங்க வாங்க எல்லாம் லைக் போட்டு விட்டு பாருங்க.
எங்க
நம்ம விளக்க வச்சிட்டோம், தீபம் ஏற்றியாச்சு.
சும்மா சும்மா சொல்லு அதுதானே.
எல்லாம் காத்தடிக்குது, எல்லாம் அமைஞ்சு போகுது. நம்ம
அம்மே ஒரு பெரிய பாக்ஸர் ஆகி உன் மூஞ்சி மூஞ்சா மூஞ்சி மூஞ்சா குத்த சொல்ல போறேன், மூஞ்செல்லாம் வீஞ்சு போக போகுது.
ஆ ஆ குழம்பு ரசமாக வச்சுக்கிறியா? குழம்பு
ரசம்
ரசம் வெண்டைக்காய் பொரியல்.
ரசம் தான். ம் வாங்க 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 மக்களே, லைவுக்கு வாங்க.
ரசங்க
அம்மே அம்மே பாபால எடுக்க கூடாது.
யாரு விட்டு பிள்ளைலாம் விட்டுட்டு அவகிட்ட போவாத.
கத்தக்கூடாது சாமி, எல்லாம் பயந்துக்கிட்டு போயிடுவாங்க. அங்க போ
இப்ப நான் உன்னை குத்துற குத்துல
பாப்பா,
குழந்தைல்ல எப்படி குத்துறது?
அங்க போ. இங்க பாரு, உன்னை பாக்குறாங்களா?
தொண்டையில மூளைக்குது உனக்குலாம்.
சே கத்தாத.
இங்க பாருப்பா,
ஏன் போறேன் பாரு, ரெண்டு போறேன் எவ்வளவு
வராது பிள்ளைய வரைய வரைய எடுக்கட்டா.
ரெண்டு கம்பியும் பிடிச்சிட்டு போ.
எதுக்கு கத்துற? கைய விடு, கைய விடு, கைய விடு, கைய விடு.
என்ன என்ன பாருங்க
அடி வாங்குவேன்னு தெரியுதுல,
Kavi Bharati.
வலிக்கும்னு தெரியுது. நீ வேணும்னு சண்டையா மதுரை எங்கடா நீ வாங்க?
போ அப்பா கிட்ட விளையாடு.
நகத்தை கடிக்காத.
ஏன் வாயில கை வைக்கக்கூடாது.
இதுல வெக்கம் வேற ஒரு பக்கம்.
விளக்கு விளக்கு பத்தி என்ன பிரயோஜனம்? எல்லாம் முடிஞ்சு போச்சா?
அது ரெண்டு தான் அஞ்சு, ரெண்டாவது வாசல்ல இருக்கு. அடி போடு.
மக்களே வாங்க லைவுக்கு எல்லாரும் வாங்க. யாரு?
அப்படியே என்னமோ குத்து சொல்லுவாங்கல்ல, மா குத்து இல்ல உமா குத்து, ஒரே குத்து பயந்து போய் விழுவான்.
ம் மக்களே கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள்.
நீ அவளை அடிச்சு இல்ல.
ஃபேமிலி விளக்கெல்லாம் தீபம் ஏற்றிட்டு உட்காந்துக்கிட்டு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க. கம்முனு கத்தக்கூடாது. என்ன பண்ற? ஆ சொல்றாளா?
அந்த பெருக்கி பிள்ளைக்கு
கம்முனு.
என்ன பாப்பா தனியாக கவனிச்சிக்கலாம் அவளை. லைவ்ல பாட்டுக்கிறாங்க, தனியாக வச்சு கும்பல் கும்பல் கஞ்சி காய்ச்சிக்கலாம். பாப்பா அடி வாங்குவ, தனியாக கூட்டு போய் கும்பல் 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 கும்பல். சரி கடிக்கிறா பாரு. ஏய் என்ன பாட்டு போறாள?
குடி.
அறுபத்தி ஒன்பது பேர், ஐம்பத்தி ஒரு பேர். மக்களே வாங்க, லைவுக்கு வாங்க மக்களே. நன்றி மக்களே. நம்ம நண்பர் ஒருத்தர் லை லைக் போட்டிருக்கிறாரு. எல்லாரும் லைக் போட்டுட்டு பாருங்க. லைவுக்கு உங்கள் உங்களை அன்புடன் வர வைக்கிறேன். போடு இல்லை. ஏய் என்னப்பா இப்ப பாரு,
உள்ள கைய கைய வாய் உள்ள கையை புடு மடக்குறா.
அடிக்காத. ஆ பாப்பா கையை பிடிச்சி கடிக்கலாமா?
படிக்கிற மடக்குறா புடிச்சிருக்கு வலிக்குது.
ஸ்கூல்ல தான் சொல்லித்தராங்க. பாப்பா பாப்பா பாக்க அழுவுறா,
போட்டு சாப்பிடு.
அழுவாத. பாருதான் பாரு, எல்லாம் பார்த்து பார்த்து கமெண்ட் பண்றாங்க பாரு. பாரு இங்க பாருதா, அழுவக்கூடாது. பா பாப்பா இங்க வா, அழுவக்கூடாது. வா வா சாமி வா, அம்மா அடிச்சுக்கலாம் வா வா அம்மா அடிச்சுக்கலாம் வா, அம்மா அடிச்சுக்கலாம் வா வா அம்மா அடிச்சுக்கலாமா? அடிச்சுக்கலாமா சாமி? உங்க எல்லாம் பாக்குறாங்க, அழுவா அழுவக்கூடாது. தம்பி அடிச்சுக்கலாமா? ஆ அடிச்சிடலாமா? இப்போ விலை கம்மிஞ்சு போச்சு பத்தாயி. பாரு விலை கம்மிஞ்சு போச்சு பத்தாயி பத்தாயி சாமி இந்தா பாரு. பத்தாய்க்க மாட்டியா? யா இந்தா. சரி நம்ம பத்தா போறோம்.
ஹாய் ஹாய் நண்பா. காத்தடிச்சுக்கிட்டு இருக்குதுப்பா. காத்தடிக்குது காத்தடிக்குது. சிங்கு சிக்கன் சிங்கு சிக்கன். ஆ ஆ காத்தடிக்குது, ஒன்றும் பண்ண முடியல.